நான் தான் உங்க Thottakalai Thozhi பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோல நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது ரோஜா செடி எவ்வளோ பூ பூக்குது, எவ்வளோ பெரிய சைஸா பூக்குதோ அதே சைஸ் நம்ம வீட்டுக்கு வந்த பிறகும் லைஃப் லாங் எப்படி பூக்க வைக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல. அதுக்கு முன்னால நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. எத்தனை பேர் நர்சரியிலேருந்து ரோஸ் வாங்கிட்டு வந்த பிறகு நம்ம திட்டாம இருந்திருப்போம்? நர்சரிக்காரன் என்னென்ன மருந்தோ வச்சு பெரிய பெரிய சைஸா பூக்க வச்சுட்டான், ஆனா நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு அது பூக்கிறதே கிடையாது, மொட்டையா கம்பு மட்டும்தான் இருக்கு. அப்படியே பூத்தாலும் அங்கே வாங்கிட்டு வரும்போது எவ்வளோ பெரிய பூவா இருந்துச்சு, ஆனா அதுக்கப்புறம் பூவெல்லாமே சின்ன சைஸா பூக்க ஆரம்பிச்சிச்சு, பட்டன் ரோஸ் போல அப்படின்னு நம்மள நிறைய பேர் நம்மளே நம்ம திட்டிப்போம், இல்லாட்டினா வாங்கின இடத்த நம்ம குறை சொல்லுவோம். ரோஜா செடியை பொறுத்தவரை நம்ம வீட்டில் இருக்க நம்ம குழந்தைங்களை எந்த அளவுக்கு கவனிக்கிறோமோ அதே போலதான் ரோஜா செடியையும் நம்ம கவனிக்கணும். குழந்தைங்களை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனா டாக்டர் என்ன எழுதி தருவாங்க? மல்டி விட்டமின் டானிக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அப்படிதான் நம்ம ரோஜா செடி குழந்தைங்களுக்கும் மல்டி விட்டமின் டானிக்ஸ் எல்லாம் தேவை. நம்ம வாங்கிட்டு வந்ததுல இருந்து வெறும் தண்ணியை மட்டும்தான் ஊத்துவோம். அப்படி தண்ணியை மட்டும் ஊத்தணும் அப்படின்னு சொன்னா கொஞ்ச நாள்லயே பூக்கிறதோடைய சைஸும் குறைஞ்சிரும், எண்ணிக்கையும் குறைஞ்சிரும். நான் டானிக்னு சொல்றது ஃபர்டிலைசர் தான் சொல்றேன். அது ஆர்கானிக்கோ இல்ல கெமிக்கல் ஃபர்டிலைசரோ. ஆனா ஆர்கானிக்கை விட கெமிக்கல் ஃபர்டிலைசரை வந்து நம்ம ரோஸ்க்கு கொடுக்கும்போது நல்லா வந்து க்ரோத் ஆகும். அதை தான் வந்து நர்சரியில சேல்ஸ் பண்றவங்க செய்யறாங்க. ஆஹா, நான்லாம் கெமிக்கல் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா இப்ப இருக்க காலத்துல சாப்பிட்றதுக்கு இன்டர்னலா எடுத்துக்கிற எல்லாத்துலயும் மருந்து இல்லாம இல்ல. நம்ம மார்க்கெட்ல வாங்குற காய்கறி கீரையிலேருந்து எல்லாத்துலயும் கெமிக்கல் ஃபர்டிலைசர் தான் இருக்கு. ஏன்னா அதுதான் ஃபாஸ்ட் க்ரோத். ஸோ அப்படி இன்டர்னலா நம்ம எடுத்துக்கிறதுலயே இவ்வளோ கெமிக்கல் இருக்கும்போது இந்த ரோஸ் பிளான்ட்டுக்கு வந்து நம்ம கெமிக்கல் ஃபர்டிலைசர் எடுக்கிறதுல என்னை பொறுத்தவரை தப்பு இல்லை. இப்போ நான் அந்த ரோஜா செடி நல்லா கொத்து கொத்தா பெரிய சைஸா பூக்குறதுக்கு என்ன முக்கியமான உரங்கள், அது வந்து கெமிக்கல் ஃபர்டிலைசர், ஆர்கானிக் ஃபர்டிலைசர் ரெண்டையும் நான் சொல்லிடுறேன், நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னால ஏழு முக்கியமான விஷயங்கள் இருக்கு நம்ம கவனிக்கக்கூடியது. அது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்னே நம்ம சொல்லலாம். அதை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அப்புறம் ஃபெர்டிலைசருக்கு போகலாம். அதுல ஒண்ணு, போதுமான சன்லைட் இருக்கணும். செகண்ட் ஒன், அப்ரோப்ரியேட் வாட்டரிங், அதாவது அதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி பாய்ச்சணும். தேர்ட் ஒன், ரெகுலர் ஃபர்டிலைசேஷன், அதாவது உரம் வைக்கிறத நம்ம ரெகுலரா இப்போ ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை இல்ல ஒன் மந்த்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிற கண்டினியூட்டி இருக்கணும். வாங்கிட்டு வந்துட்டு ஆர்வத்துல ஃபர்ஸ்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டோம் அப்படின்னா அது இருக்கிறது வரைக்கும் ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் அந்த உரம் இருக்கு தங்குறது வரைக்கும் அது நல்லா கொடுக்கும், அதுக்கப்புறம் குறைஞ்சிடும். ஸோ அப்படி இல்லாம நம்ம அது கண்டினியூட்டி கண்டிப்பா உரத்துல இருக்கணும். நாலாவதா pruning and dead heading. Pruning அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சது, கவாத்து செய்யணும். ரோஜா செடியை பொறுத்தவரை அக்டோபர் மாதத்துல கவாத்து செய்யறது ரொம்பவே நல்லது. அப்போ டெட் ஹெட்டிங்னா என்ன? இப்போ நிறைய பூ இருக்கும், நம்ம பறிக்காம விட்டுருப்போம். ஸோ அதெல்லாம் காஞ்சி இருக்கும். அது மாதிரி இருக்கிறத நம்ம கட் பண்ணாதான் நியூ ப்ளூம்ஸ் நிறைய வரும். அடுத்ததா வந்து ஏதாவது மேலே காஞ்சி செத்த கிளை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது எல்லாத்தையும் நம்ம வந்து ப்ரூனிங் பண்ணணும். அதுதான். நெக்ஸ்ட் முக்கியமானது ஃபிஃப்த் ஒன் வந்து டிசீஸ் அண்ட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட். ஒரு செடியோடைய நோய் தாக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னென்ன பூச்சி தாக்கி இருக்கு, என்னென்ன நியூட்ரிஷன் வந்து டிஃபிஷியன்சியா இருக்கு அப்படின்னு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ஃபர்டிலைசரை நம்ம கண்டிப்பா கொடுக்கணும். அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும். எப்படி நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போனா நம்ம அதுக்கு பார்த்து நோய் கண்டறிஞ்சு ட்ரீட்மெண்ட் பண்றது போல செடிகளையும் நம்ம கவனிக்கணும். ஆறாவதா வின்டர் ப்ரொடெக்ஷன். ஸோ அந்த டைம்ல நம்மளுக்கு வின்டர் டைம்ல நம்ம வந்து செடியை வந்து ரொம்ப பாதுகாக்கணும். அந்த டைம்ல எல்லாம் பார்த்தா ஃபர்டிலைசர்லாம் கொடுக்காம அந்த டைம்ல நம்ம கேரிங்கா பார்த்துக்கணும். Last one, proper air circulation இருக்கணும். இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஏழாவது. ப்ராப்பர் ஏர் சர்க்குலேஷன்னா என்ன? நான் வெளியில தான் வச்சிருப்பேன், அப்புறம் இன்டோர் பிளான்ட்டாவா நான் வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்பீங்க. அது இல்ல, சாயில்ல ஏர் சர்க்குலேஷன் இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்றோம்னா, நம்ம வீட்டுல இருக்க காய்கறி, வெங்காயத்தோல், பூண்டு, காய் வெட்டினது எல்லாத்தையும் வந்து மொத்தமா கொண்டு போய், ஏன் முட்டை ஓடு எல்லாத்தையும் மொத்தமா போய் அந்த க்ரோ பேக்லயோ இல்ல செடியோட தூர்லயோ கொட்டிட்டு வந்துடுறோம். அது வந்து ஃபர்ஸ்ட் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும். காய்கறி எல்லாம் அழுகுனதெல்லாம் என்ன செய்யும்? ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும். அது செடியோட வேரை பாதிக்கும். அடுத்தது சாயில்ங்கிறது வந்து உங்களுக்கு லூசனா இருக்கும். அப்போ ஏர் சர்க்குலேஷன் கிடைக்கும், அது பிரீத் பண்ண முடியும். பட் காய்கறி தோல், முட்டை ஓடு இதெல்லாம் கொண்டே போடும்போது ப்ராப்பர் ஏர் சர்க்குலேஷன் இருக்காது. எதையுமே வந்து நம்ம நல்லா மக்கியதை தான் நம்ம உரமா கொடுக்கணும். முட்டை ஓடா இருந்தா கூட அதை நம்ம பவுடர் பண்ணி தான் அதை நம்ம கொடுக்கணும். முட்டை ஓடு ரொம்ப கால்சியம் பிளான்ட்டுக்கு ரொம்ப எசென்ஷியல் தான். ஆனா அதை நம்ம பவுடர் பண்ணி தான் கொடுக்கணுமே தவிர அப்படியே ஓட தூக்கி போடக்கூடாது. அது மாதிரி காய்கறி தோலை எல்லாத்தையுமே நம்ம குழி வெட்டி உரக்குழின்னு தயாரிச்சு அதுல வந்து நம்ம போட்டு மண்ணு போட்டு நல்லா நாற்பது நாள் மக்குன பிறகு அதை எடுத்து நம்ம பிளான்ட்டுக்கு கொடுக்கலாமே தவிர டைரக்டா தூக்கி அப்படியே கொண்டு போய் கொட்டிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா அது செடியை கம்ப்ளீட்லி பாதிக்கும். அதுதான் நான் சொன்ன ஏழாவது இடத்துல இருக்குது. நேச்சுரல் ஃபர்டிலைசரை பாக்குறதுக்கு முன்னால நம்ம கெமிக்கல் ஃபர்டிலைசரை ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். இப்ப நான் சொல்ல போற ஃபர்டிலைசர்லாம் ரோஜா செடிக்கு ரொம்பவே முக்கியமானது. இதுல நீங்க எதை வச்சாலும் பூத்து குலுங்கும். நீங்க நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்தது போலே கடைசி வரைக்கும் உங்க வீட்லயும் அப்படியே இருக்கும். ரோஜா செடியை பொறுத்தவரை டிஏபி தாங்க, டை அமோனியம் பாஸ்பேட் ஃபெர்டிலைசர். இதுதான் எல்லா நர்சரியிலையுமே ரோஜா செடிக்கு வைக்கிறாங்க. இது ரோஜா செடியோட ரூட்டை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு உதவியா இருக்கு. இதுல இருக்க நைட்ரஜன் அண்ட் பாஸ்பரஸ் வந்து ஸ்ட்ரென்தன் மட்டும் இல்ல, நல்ல ஹெல்த்தியான growth plus நிறைய பூ வைக்கும். நீங்க பாட்டுக்கு ஆர்வத்துல அள்ளி கொட்டிடக்கூடாது. சின்ன பால் சைஸா இருக்கும். ஒரு செடிக்கு பத்து உருண்டை போதுமானது. அரை அடி தூரத்துல நம்ம மண்ணை கிளறி விட்டு போட்டு தண்ணியை விட்டுறணும். Next N P K, so triple ten. So இது வந்து ஒரு பெஸ்ட் ஃபெர்டிலைசர். அதே போல ஆல் நைன்டீன், ரோஸ் மிக்ஸ், இதெல்லாம் பெஸ்ட் ஃபெர்டிலைசர்ஸ். ஆனா எதையுமே ஓவரா கொடுத்துடக்கூடாது. அடுத்தது நேச்சுரல் ஃபெர்டிலைசர், தொழு உரம், ஆடு மாடு சாண எரு. நெக்ஸ்ட் மண்புழு உரம், வெர்மி கம்போஸ்ட். ஒரு கைப்பிடி அளவு ஒவ்வொரு செடிக்கும் ரெண்டு டு மூணு மாதம் இடைவெளியில நம்ம வைக்கணும். அது வேப்பம் புண்ணாக்கு. இதை நம்ம வந்து கரைச்சி அதையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். பெஸ்ட்டுக்கு ரொம்ப பெஸ்ட். அதே போல கிரவுண்ட் நட் கேக் பவுடர், கடலை புண்ணாக்கு. நிறைய பேருக்கு மாட்டுக்கு வைக்கணும்னு மட்டும் தான் தெரிஞ்சிருப்போம். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. கடலை பிண்ணாக்கு வந்து செடிக்கு ரொம்பவே ஹெல்த்தியை தரும். ஸோ ஆர்கானிக்கு தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். அது எக்ஸ்டர்னலாக இன்டர்னலாக எதை எடுத்துக்கிட்டாலும் என்னுடைய மண்ணை நான் வீணாக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க இதை நீங்க ஃபாலோ பண்ணலாம். கடலை பிண்ணாக்குல நிறைய நைட்ரஜன் இருக்கு. இது மண்ணுக்கும் நல்லது, மலருக்கும் நல்லது.
நெக்ஸ்ட் லீஃப் கம்போஸ்ட், அதாவது இலத்தலையெல்லாம் மக்க செய்து அதை நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ அது வந்து மாய்ஸ்சர், செடிக்கு வந்து நல்லா ஈரப்பதத்தை தக்க வைக்கும். நிறைய நியூட்ரிஷனும் அதுல இருக்கு. சருகா போட்டுறக்கூடாது, மக்க வச்சு தான் எதையுமே நம்ம மண் மலருக்கு சாரி செடிக்கு கொடுக்கணும். அப்புறம் பனானா பீல்ஸ். ஸோ இதை வச்சு நம்ம ஹோம்மேடா ஃபெர்டிலைசர் தயாரிக்கலாம். வாழைப்பழ வாழைப்பழத்தை துண்டு துண்டா கட் பண்ணி அது ப்ளஸ் டீ தூள், முட்டையோட ஓடு, அது போல போன் மீல்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னா இது எல்லாத்தையும் நீங்க கிரைண்ட் பண்ணி பவுடரா இதையும் நீங்க ஃபெர்டிலைசரா கொடுக்கலாம். ரைப்டு பனானா பீல்ஸ், வாழைப்பழ தோல் வந்து ரொம்ப பொட்டாசியம் அதிகம் இருக்கு, சீக்கிரம் டீகம்போஸ்ட் ஆகும். அதனால அது ரொம்பவும் பெஸ்டானது. இதையுமே நம்ம கட் பண்ணி தண்ணியில மூணு நாள் வச்சு நல்லா கவர் பண்ணிட்டு திரும்ப அதை நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி அதை நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்கும்போது நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். ஸோ நம்ம ஆர்கானிக் அண்ட் கெமிக்கல் ஃபர்டிலைசர் எல்லாம் பார்த்தாச்சு. சூஸ் பண்றது உங்களோட கையில தான் இருக்கு. அப்பப்போ நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சியை நம்ம செக் பண்ணிக்கணும். லீஃப் வந்து நல்லா க்ரீனா இருக்கணும். எல்லோவா மாறுனுச்சுன்னா அது நம்மளுக்கு என்ன இண்டிகேட் பண்ணுது? நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி, அதாவது சத்து பற்றாக்குறைய. ஸோ அதுக்கு தகுந்த நம்ம ஃபர்டிலைசர் இப்போ சொன்னது எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல பூக்கும், பெரிய பெரிய சைஸா பூக்கும், நல்ல க்ரோத் ஆகும். நர்சரியில இருக்கிறது போலே உங்க வீட்டில் லைஃப் லாங் கொடுக்கும். அதனால நம்ம ஓவரா வந்து ஃபெர்டிலைசர் கொடுத்துடக்கூடாது ஆர்வ கோளாறுல. அது செடியவே வந்து பேர்ன் பண்ணிடும், எரிச்சிடும். பழமொழியே இருக்கு, too much of anything is good for nothing. Over வாட்டரிங்கா இருக்கட்டும், ஓவர் ஃபெர்டிலைசிங்கா இருக்கட்டும், எதையுமே ஓவரா கொடுத்துடக்கூடாது. ஸோ இதுக்கு அப்புறமா நர்சரிக்காரன் வந்து நல்லா மருந்தை போட்டு பூக்க வச்சுட்டான், ஆனா வீட்டுக்கு வந்த பிறகு நான் இவ்வளோதோ தண்ணி ஊத்துறேன் ஆனா பூக்கலை அப்படின்னு அப்படின்னு குறையும் சொல்ல மாட்டீங்க, ஃபீல் பண்ணவும் மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் ரியாலிட்டி. இதை புரிஞ்சுட்டு நம்ம வீட்டு குழந்தைங்க போலவே ரோஸ் செடியையும் நீங்க பத்திரமா பாத்துக்கோங்க. இப்ப நான் ஷூட் பண்ணிருக்கிறது நம்ம நர்சரியில தான் வாங்கி இன்னொரு இடத்துல கொடுக்குறோம். அப்ப வாங்கும் போது இப்படிதான் இருக்கு. அப்ப நாங்க கொடுக்குறப்பவும் இப்படிதானே இருக்கணும். ஸோ இந்த ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் நாங்க ஃபாலோ பண்றோம். பட் இது சொன்னா டிஏபி இது போல கெமிக்கல் ஃபெர்டிலைசர் தான் யூஸ் பண்றோம். இதுக்கப்புறம் வாங்கிட்டு போய் வைக்கும் போது நான் சொன்னதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம ஒரு லைக் ஒன்று கொடுத்து உங்க ஃபீட்பேக்கை சொல்லிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு நியூவா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இது உங்க தோட்டக்கலை தோழி. டாடா.